இன்னைக்கு நம்ம கிச்சனில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செய்கிற மாதிரி ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை மட்டும் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் குட்டீஸ் ரொம்பவே குஷி ஆயிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட் வேற லெவல்லையும் இருக்கும். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் நோன்பு துவங்கினதுக்கு அப்புறம் இஃப்தார் கூட ட்ரை பண்ணலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செய்யறதும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். Hi friends, welcome to Kolathur Cooking. இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்ய ஒரு காலிஃபிளவர் பூ எடுத்துக்கோங்க. காலிஃபிளவரை இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பிரிச்சு போட்ட இந்த காலிஃபிளவர் எல்லாமே ஒரு பாத்திரத்துல வெது வெதுப்பா சூட்டுல இருக்க சுடு தண்ணியில கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப இதுல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காலிஃபிளவர் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த சுடு தண்ணியில நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதால உள்ள ஏதாவது பூச்சி புழு இருந்தா வெளியே வந்துரும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த காலிஃபிளவரை இந்த மாதிரி ஸ்ட்ரைனர்ல போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா காலிஃபிளவரையும் சுடு தண்ணில இருந்து எடுத்து ஸ்ட்ரைனர்ல போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருக்க தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆக விட்டுடுங்க. இதுல இருக்க தண்ணி நல்லா வடிகிற வரைக்கும் இதுக்கான மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நாலு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு. இது எல்லாமே ஒரு பவுல்ல சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதையே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் இது கூட கொஞ்சமா தண்ணியை சேர்த்து இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாம இருக்கணும். இந்த மாவை தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கணுங்க. அதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா தண்ணியா கலந்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியா இருந்துச்சுன்னா அப்புறம் பக்கோடா மாதிரியே போண்டா மாதிரி ஆயிடுங்க. அதனால மாவு நல்லா தண்ணியாவே கலந்துக்கோங்க. அடுத்து இந்த மாவுல ஏற்கனவே நம்ம ட்ரைன் பண்ணி வச்சிருக்க காலிஃபிளவரை இந்த மாவுல ஒன்னொன்னா சேர்த்துட்டு இந்த காலிஃபிளவரை மாவுல நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சைடுமே மாவு பட்டு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணதுக்கு அப்புறம் இதை ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா காலிஃபிளவரும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்ப வீடியோக்காக ஸ்பூனை வச்சு பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கையில செய்யும் போது ஒன்னா நாலு அஞ்சுன்னு சொல்லி போட்டு டிப் பண்ணி எடுத்து பிளேட்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துட்டோமா. அடுத்து கொஞ்சமா பிரெட் கிரம்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க காலிஃபிளவரை ஒன்னொன்னா எடுத்து இந்த பிரெட் கிரம்ஸ்ல சேர்த்து இந்த மாதிரி எல்லா சைடுமே நல்லா படுற மாதிரி பிரெட் கிரம்ஸ்ல நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இப்படி ரெடி பண்ண காலிஃபிளவரை ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா காலிஃபிளவரும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம எல்லா பூக்கோசையுமே ரெடி பண்ணியாச்சு. எத்தனை பேருக்கு காலிஃபிளவரோட தமிழ் பெயர் பூக்கோசு தெரியும்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு கடாயில தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ண காலிஃபிளவரை ஒன்னொன்னா உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் ஸ்லோ ஃபிளேம்ல வச்சுக்கோங்க, ஹை ஃபிளேம்ல இருக்க கூடாது. சேர்த்த உடனே திருப்பவும் கூடாதுங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் ஃப்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பிக்கோங்க. நீங்க உடனே திருப்பினீங்கன்னா சேர்த்த பிரெட் கிரம்ஸ் எல்லாம் தனியா பிரிஞ்சு போயிடும். இதை ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதுக்கு மேல விட்டீங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ இதை நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. இதே மாதிரி எல்லா காலிஃபிளவரையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா காலிஃபிளவரையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல்ல இதை மாத்திக்கோங்க. இப்போ இந்த காலிஃபிளவர்ல ஒரு பிளேட்ல கொஞ்சமா உப்பு மிளகாத்தூளும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு இதை இந்த காலிஃப்ளவர் மேல அப்படியே தூவி விட்டுட்டு இந்த பவுல் எடுத்து நல்லா குலுக்கிக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதால உப்பு மிளகாத்தூள் எல்லா சைடுமே ஈக்குவலா படும். சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அவ்வளவுதாங்க, காலிஃப்ளவர் பாப்கார்ன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த காலிஃப்ளவர் பாப்கார்னை இன்ஸ்டால ஒரு வீடியோல தாங்க பார்த்தேன். அவங்க செஞ்சதை நான் கொஞ்சம் மாத்தி செஞ்சிருக்கேன். நான் இந்த காலிஃப்ளவர் பாப்கார்ன் செஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு காலிஃப்ளவர் சுத்தமா பத்தவே இல்லைங்க. ஏன்னா எங்க வீட்டு குட்டீஸ் எனக்கு உனக்குன்னு சொல்லி போட்டி போட்டு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க.
இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலே கருக்கு முறுக்குன்னு இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் இது கூட கெச்சப் வச்சு கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க.
இது கூட இன்னைக்கு நான் கேபேஜ் போண்டா, இன்னைக்கு நம்ம செஞ்ச காலிஃப்ளவர் பாப்கார்ன், இது ரெண்டுமே இருந்து இவர் இல்லைன்னா எப்படி? அதனால ரொம்ப சூப்பரா பிளைன் நோம்பு கஞ்சியும் ரெடி பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் பாப்கார்னை பிச்சு நோம்பு கஞ்சில போட்டுட்டு இது கூட கேபேஜ் போண்டாவையும் பிச்சு போட்டு, இந்த கேபேஜ் போண்டா வீடியோ நான் ஏற்கனவே சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. இஃப்தியாருக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். ஒரு தடவை ஸ்பூனை வச்சு கலந்துட்டு இந்த நோம்பு கஞ்சியோட இதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. நீங்களும் இந்த காலிஃப்ளவர் பாப்கார்ன் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.